அம்ப பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரட்சகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. முன்னின்று நீ காக்க வேண்டும் என்று வேண்டி முதலில் இட்டோம் வேப்பங்காப்பு, முதலில் இட்டோம் வேப்பங்காப்பு. பொன்காப்பு வெள்ளியில் புதுக்காப்பு, அதன் பின்னர் வண்ண வண்ண வளைகாப்பு. அம்பா பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரட்சகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு. கச்சி ஏகாம்பரி காமாட்சி முன் வந்து காத்திட கங்கண திருக்காப்பு, காத்திட கங்கண திருக்காப்பு. பச்சை கிளியை ஏந்தும் மீனாட்சியை வணங்கட்டும் பச்சை வணங்காப்பு, வணங்கட்டும் பச்சை வளைகாப்பு. அம்ப பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரட்சகியே, ஸ்ரீ துர்க்கை தேவியை வேண்டிக் கொண்டு செய்வோம் சிவப்பு நிறத்தில் வளைகாப்பு, சிவப்பு நிறத்தில் வளைகாப்பு. மாதரசி கற்பகாம்பிகையை வேண்டி மஞ்சள் நிறத்தில் வளைகாப்பு, மஞ்சள் நிறத்தில் வளைகாப்பு. அம்ப பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரட்சகியே, நீலயதாட்சியை வேண்டிக் கொண்டு செய்வோம் நீல நிறத்தில் வளைகாப்பு, நீல நிறத்தில் வளைகாப்பு. வேலனை ஈன்ற விசாலாட்சியை வேண்டி செய்வோம் வெண் சங்கு வளைகாப்பு, செய்வோம் வெண் சங்கு வளைகாப்பு. அம்ப பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரட்சகியே, ஸ்ரீ ஆண்டாள் தேவியை வேண்டி செய்திடுவோம் ஆடிப்பூரத்தில் வளைகாப்பு, ஆடிப்பூரத்தில் வளைகாப்பு. கோதை நாயகியை கும்பிட்டு அணிவோம் கரும்பச்சை நிறத்தில் வளைகாப்பு, கரும்பச்சை நிறத்தில் வளைகாப்பு. அம்ப பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரட்சகியே, அன்னபூரணியை வேண்டி செய்திடுவோம் ஆனந்தமாக வளைகாப்பு, ஆனந்தமாக வளைகாப்பு. அரளகேசியை வேண்டி செய்திடுவோம் முத்துப்பவள வளைகாப்பு, முத்துப்பவள வளைகாப்பு. அம்ப பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரட்சகியே, சூழ்கொண்ட மாதரை காத்து நிற்கும் திரிசூலினியே கற்ப ரக்ஷகியே, திரிசூலினியே கற்ப ரக்ஷகியே, உன் தாழ் பணிந்து செய்யும் விண்ணப்பம் கேட்டு தயை செய்ய வேண்டும் தயாபரியே, தயை செய்ய வேண்டும் தயாபரியே. அம்ப பராசக்தி ஈஸ்வரியே, இந்த அண்டச்சராச்சர ரக்ஷகியே, உந்தன் செம்பொன் திருத்தாளை நற்றுணையாய் நம்பி செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு, செய்கின்றோம் அம்மா வளைகாப்பு.